அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மார்க்க அறிஞர்களிடத்துல இந்த கேள்வி கேட்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு வகையான மனப்பாங்கு இருக்கிறது. ஒண்ணு என்னன்னு கேட்டா, கேள்வி கேட்டா மார்க்க அறிஞர்கள் சந்தோஷப்படுவாங்க, மகிழ்ச்சி அடைவாங்க. நம்மள்ட்ட கேட்கறாங்க. ஏன் மகிழ்ச்சி அடைகிறாங்கன்னா, எதுவாக இருந்தாலும் நம்மள்ட்ட கேட்டு தான் செய்யறாங்க. அவர் அவர் வந்து கேள்வி கேட்ட உடனே ஒரு ஸ்டெப் அவருடைய நிலை உயர்ற மாதிரி அவர் ஃபீல் பண்றார். கேள்வி கேட்கப்படுகிறவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, நம்ம தெரிஞ்சிருக்கிறோம், அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு நம்ம கத்து தர்றோம், அவங்களுக்கு தெரியாத சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கும் போது இவருடைய ஃபீலிங் எப்படி இருக்குன்னு கேட்டா, உணர்வு எப்படி இருக்குன்னா, ஒரு மகிழ்ச்சியா, ஒரு பெரிய ஆள் மாதிரி அப்படியான ஒரு உணர்வு உள்ளத்துக்குள்ள ஏற்பட்டுருது. அப்ப அந்த மாதிரி கேள்விகள் கேட்கும்போது எல்லா ஆலிம்சாக்களுமே சந்தோஷப்படுவாங்க. அது விஷயம் தெரிஞ்சவரா இருக்கட்டும் தெரியாதவரா இருக்கட்டும் எல்லாருக்குமே அந்த மாதிரி இது செய்யலாமா ஹஜ்ரத், அது செய்யலாமா ஹஜ்ரத் அப்படின்னா, ஆ செய்யலாம், செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய சந்தோஷமா குதூகலமா பதில் சொல்லுவாங்க. அதே ஆலிம்சாக்கள்கிட்ட அடுத்து இன்னொரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்க, டென்ஷன் ஆயிருவாங்க. அடுத்த கேள்வி என்ன, அவர்கிட்ட செய்யலாமா கூடுமா கூடாதா எப்படி செய்யறது, இதோட நிப்பாட்டுனா ஓகே சந்தோஷம், சரி ஆமா நீங்களே எப்படி சொல்லிய அப்படின்னு அடுத்த கேள்வி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆதாரம், செய்யக்கூடாதுன்னு சும்மா பேசுனீங்கள, என்ன QURAN ல என்ன எங்க இருக்கு, அதுக்கு hadees ல என்ன இருக்கு அப்படின்னு அடுத்த கேள்வியை போட்டீங்கன்னா அது எடுத்து டென்ஷன் ஆயிடுவார். நீ ஏன்ட்டே கேள்வி கேட்கிறியா பார், முதல்ல அவர்கிட்ட தான் கேள்வி கேட்டான், முதல்ல கேட்டது அவர்கிட்ட தான். அப்ப என்ன பண்ணாரு, ஆ பரவாயில்ல வெரி குட், நம்மகிட்ட கேட்டுதான் எல்லாம் நடக்குது, நம்ம சொன்னாதான் எல்லாம் அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டவரு அடுத்து ரெண்டாவது கேள்வி கேட்ட உடனே ஏன்ட்டே நீ கேள்வி கேட்கியா, உனக்கு அலிப்புக்கு அர்த்தம் தெரியுமான்றாரு. அலிப்பாக்கு என்ன அர்த்தம்னு இது வரைக்கும் உலகத்துல எவனும் கண்டுபிடிச்சது இல்லை, இனிமே கண்டுபிடிக்க போறதும் இல்லை. அலிப்புனா அலிப்பு தான், பானம் பானம், அதுக்கு வேற ஒரு அர்த்தமும் கிடையாது. அது எழுத்து, எழுத்துக்கு என்ன அர்த்தம் இருக்க முடியும்? ஆனா அஜர்த் என்ன பண்ணிடுவாரு, டக்குன்னு டென்ஷன் ஆகி அலிப்பாக்கு அர்த்தம் தெரியுமான்னு சொல்லிட்டு உங்களை பிடிச்சி வாங்க வாங்கன்னு வார வாங்க ஆரம்பிச்சிருவார். இப்ப இப்ப நம்ம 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 இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல நம்ம கரெக்டா இருக்கணும். என்ன அஜர்த் டென்ஷன் ஆயிட்டாருப்பா, எதுக்கு வம்பு, நம்ம பேசாம சும்மா வாயை போய் மோ மௌனமா இருப்போம், அஜர்த் கரெக்டா தான் சொல்லுவாரு என்று போவதா, அல்லது அவர் டென்ஷன் ஆனாலும் சரி ஆவாட்டியும் சரி எனக்கு இதுக்கு சரியான செய்தி தெரிஞ்சாகணும், ஆதாரம் தெரிஞ்சாகணும். அஜர்த்து சொன்னாருன்றக்காண்டி ஒரு காரியத்தை செஞ்சா மறுமையில அல்லாஹ் கேட்பானே, இதே ஏன் செஞ்சேன்னு கேட்பான். எங்க அஜர்த்து சொன்னாரு அப்படின்னா விட்டுருவானா அல்லாஹ்? ஒவ்வொருத்தரும் அவரவர் கேள்விக்கு அவரவர் பதில் சொல்லணும். என்ன பதில் சொல்ல முடியும்? அல்லாஹ் சொன்னதை கேட்டேன்னு சொன்னா அல்லாஹ் இடத்துல அந்த பதில் செல்லுபடி ஆகும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ரசூல் சொன்னாங்க அதை தான் ஃபாலோ பண்ணுனேன் அப்படின்னு சொன்னா அதுவும் அல்லாஹ் இடத்துல செல்லுபடி ஆகும். ஏன்னா ரசூல் அதுக்கு தானே அனுப்பி வச்சான். ஊர்ல இருக்க ஆலிம்சாக்களை எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும்னா எதுக்கு அல்லாஹ்வின் தூதர்னு ஒருத்தர் இவங்களே தூதராக்கி விட்டுருக்கலாமே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர், நான் ஒருத்தர் தூதர்னு அனுப்பி வச்சிருக்கேன், அவர் என்ன சொல்றாரு, அவர் என்ன வழிகாட்டினாரு, அதை நீ பார்க்காம உங்க அத்தா சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, ஊர்ல சொன்னாங்க, பெரியவங்க சொன்னாங்க, அஜர் சொன்னாங்க, இந்த பதிலாம் அல்லாஹ்விடத்துல செல்லுபடியாகாது. அப்ப அல்லாஹ்விடத்துல செல்லுபடியாகிற மாதிரி நம்முடைய செயல்பாடுகள் அமையணும்னா நம்ம எல்லாருமே மார்க்க அறிஞர்களும் இல்லை, அந்த சிக்கலும் இருக்கிறது. நம்ம எல்லாருமே QURAN எப்ப பார்த்தாலும் QURAN படிச்சுக்கிட்டே hadees படிச்சுக்கிட்டே அதை ஆய்வு செஞ்சுக்கிட்டே அது முடியுமான்னு கேட்டா சில பேருக்கு தான் முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான தொழில். எல்லாரும் இதுல வந்தாச்சுன்னா அப்புறம் வீட்டுல சமைக்கிறது யாரு? எல்லாரும் இந்த தொழிலை பார்க்க ஆரம்பிச்சாச்சுன்னா இதுலயே தன்னுடைய நேரத்தை செலவழிக்க ஆரம்பிச்சாச்சுன்னா சம்பாதிக்கிறது யாரு? பல்வேறு வகையான தேவைகளுக்கு ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விஷயத்துல கவனம் செலுத்தினா தான் உலகம் சீரா இயங்க முடியும். ஒருத்தர் பில்டிங் கட்டணும், ஒருத்தர் பெயிண்ட் அடிக்கணும், ஒருத்தர் எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்கணும், ஒருத்தர் கிளீன் பண்ணணும், எல்லாத்துக்கும் ஆளு தேவை. எல்லாரும் நான் கிளீன் பண்றேன்னு வந்துட்டா அப்ப கட்டடம் கட்டுறது யாரு? எல்லாரும் கட்டடம் கட்டுறேன்னு வந்துட்டா யார் பாத்ரூம் கழுவுறது யாரு? எல்லாரும் பாத்ரூம் கழுவுறது வந்துட்டா யாரு சமையல் பண்றது? அப்ப அல்லாஹ் இந்த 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 பூமி எப்படி வச்சிருக்கான் பேலன்ஸா வச்சிருக்கான். ஒரு சமநிலை இருக்கிறது. உலகம் முழுவதும் இத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஆசையை ஈடுபாட்டை கொடுக்காம ஒவ்வொரு செக்டருக்கும் ஒவ்வொரு வகையான இதுல விஷயம் ஈடுபாடு. எனக்கு தொழில் செய்யணும்னு ஆசை அப்படின்னா அவருக்கு தொழிலாளரா இருக்கணும்னு ஆசை, ஒருத்தருக்கு முதலாளியா இருந்து வழி நடத்தணும் அதிகாரம் பண்ணணும்னு ஆசை, ஒருத்தருக்கு அரசியல் செய்யணும்னு ஆசை, ஒருத்தருக்கு ஆன்மீகத்தை பேசணும்னு ஆசை, ஒருத்தருக்கு வழிபாடு செய்யணும்னு ஆசை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான துறைகள்ல ஆர்வம் கொடுத்து எல்லா வகையான துறைகளும் உலகத்துல அப்படியே கிராஜுவலா டெவலப் ஆகுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான். எல்லாருக்குமே ஒரே விஷயத்தின் மீது ஆசை இருந்துச்சுன்னா நம்ம எல்லாருமே மளிகை கடை வச்சுருவோம்பா. மளிகை கடையில நல்ல சம்பாதிக்கான, கொரோனா வந்தாலும் அவன் தான் சம்பாதிக்கான். எல்லா கடையும் மூடி போறானுவோ. இவன் காலையில இருந்து மதியத்துக்குள்ள கல்லாவை கட்டிட்டு எஞ்சி போயிடுறான். அதனால எந்த காலத்திலையும் பஞ்சாயத்து இல்லாத தொழில் மளிகை கடை தான். நம்ம எல்லாரும் மளிகை கடைக்கு போயிருவோம்னு நகை கடைக்காரரும் மளிகை கடைக்கு வந்துட்டாரு, ஆமா கட்டடத்து வியாபாரி மளிகை கடைக்கு வந்துட்டாரு, மைக் செட்டுக்காரரும் மளிகை கடைக்கு வந்துட்டாரு. அப்படி எல்லாரும் வந்தாச்சுன்னா என்னத்துக்கு வருது? உலகம் இயங்காத. இப்ப அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் பேலன்ஸா அது மாதிரி வச்சிருக்கிறதுனால நாம நம்ம நம்ம அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே தான் இந்த மார்க்கத்தை படிக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது, மார்க்கத்தை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்ப நம்ம குறைஞ்ச நேரம் தான் கொடுக்க முடியும். அதிகபட்ச நேரத்தை யாரு கொடுப்பாங்க? யாரு முழு நேரமா இந்த வேலையை செய்யறாங்களோ அவங்க தான் அதிகபட்ச நேரத்தை QURAN ஐ படிக்கிறதுக்கு, hadees படிக்கிறதுக்கு, மக்கள் கேள்வி கேட்டா அவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு, மக்கள் தவறான வழியில போனா அவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்குன்னு அதுக்குன்னு யாரு ஈடுபட்டு தங்களுடைய காலத்தை நேரத்தையும் செலவழிக்கிறாங்களோ அவங்கதான் அதுல கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆகவும் கூடுதல் விஷயங்களும் தெரிஞ்சிருப்பாங்க. அப்ப நம்ம எல்லாமே தெரிஞ்சிருக்க முடியாது. அதே நேரத்தில் தவறாகவும் செய்துவிடக் கூடாது. எல்லாம் தெரிஞ்சிருக்க முடியாது. அதுக்காக எனக்கு தெரியலன்னு பதில் சொல்ல முடியாது. தெரியல, இப்ப நம்ம அரசாங்கத்துல போய் தெரியலன்னு பதில் சொன்னா ஒத்துக்க மாட்டான். அரசாங்கத்துல நம்ம ராங் ரூட்ல போயிட்டோம், ஏன்பா இப்படி வந்த, தெரியாம வந்துட்டேன் அப்படின்னா ஃபைனை கட்டிட்டு போம்பாரு. தெரியாம வந்துட்டாங்க விடுவோன்னு விட்டுற மாட்டாங்க. டாக்ஸ் கட்டல, ஏன் கட்டல, இவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறிய, தெரியலங்க டாக்ஸ் சம்பந்தமான சட்டம் எனக்கு தெரியாது, அப்படியா ஒரு நாலு வருஷம் ஜெயில இருந்துட்டு போ. அப்ப இந்த மாதிரி மார்க்க ரீதியான விஷயங்கள்ல நாம் அதிக நேரம் செலவழிக்காவிட்டாலும் தவறிழைத்து விடாமல் அல்லாஹ்வுடைய விதிப்படி நம்முடைய மார்க்க காரியங்களை செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்கும் பொழுது சரியா தப்பா என்பதை குறைந்தபட்சம் அதை செக் பண்ண வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த செக்கிங்னா எப்படி? அஜர்த்துல ரெண்டாவது கேள்வி கேட்கிறார். மார்க்க விஷயத்தை மார்க்கம் தெரிஞ்சதுன்னு யாரு வந்து சொல்றாங்களோ அவங்கள்ட்ட அடுத்த கேள்வியை போடுறதுக்கான ஆதாரம் என்ன, சான்று என்ன, ஏற்புடையதா இல்லையா அப்படின்னு கேள்விகளின் வழியாகத்தான் நாம சரியானதை கண்டறிய முடியும். அது மட்டும் இல்ல, நாம கேள்வி கேட்க ஆரம்பிச்சாதான் நமக்கு சொல்றவரும் சரியானதை சொல்ல வருவார். நம்ம அவர் சொல்றதையெல்லாம் காது தாழ்த்தி அவர் சொன்னா கரெக்டு தான்ப்பா அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, வாயில வந்ததையெல்லாம் சொல்லுவாரு. அப்படித்தானே நம்ம நம்ம நமக்கு முந்தின தலைமுறையை நீங்க பாருங்க, மார்க்கத்தின் பேரால் எக்கச்சக்கமான பிதுஅத்துகள், அனாச்சாரங்கள், தீமைகள் இந்த சமுதாயத்துல வந்துருச்சு. எப்படி வந்துச்சு? திடீர்னு பொதுமக்களா சேர்ந்து உண்டாக்குனாங்களா? இல்ல. இது மாதிரி மார்க்கத்தை சொல்ல வந்தவங்க தப்பா சொல்லும் பொழுது அவங்களுடைய தேவைகளுக்காகவோ அல்லது அறியாமையினாலேயோ தவறான விஷயங்களை சொல்லும் பொழுது அஜர்த்து சொன்னா கரெக்டா இருக்கும், ஆலிம்சா சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்பியதன் காரணமாக, அதை எதிர்கேள்வி கேட்காமல் அதற்கு கட்டுப்பட்டதன் காரணமாகத்தான் நிறைய மார்க்கத்துல இல்லாத காரியங்கள் சமுதாயத்துல உண்டாக்கப்பட்டுருச்சு. அப்ப அந்த நிலை மீண்டும் தொடரக்கூடாது என்றால் நாம லகான் கேள்வி கேட்கணும் அவருக்கு. அவர்கிட்ட நீ நீ சும்மா சொல்லிட்டு போயிடக்கூடாது, ஆதாரத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கிடுக்கி பிடி போட ஆரம்பிச்சோம்னா சொல்றவருக்கு ஒரு பயம் இருக்கும். நம்ம என்னத்தையாவது ஒண்ணு சொல்லுவோம், டக்குன்னு எந்திரிச்சு அஜர்த்து எங்க இருக்கு ஆதாரம்னு கேட்டுட்டோம்னா பதில் சொல்ல முடியாம அசிங்கமா போயிடும் அப்படின்னு அச்சப்படும் பொழுது இருக்கிறத சொல்லணும்ன்ற நிலைக்கு அவர் வருவாரு. உண்மையை தெரிந்து கொள்கிற வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அப்ப மார்க்கத்தை சரியாக தெரியவும், சரியாக தெரிய வைக்கவும், சரியாக பின்பற்றவும் உள்ள எல்லா அம்சங்களும் எதற்குள்ளே வருகிறது என்றால் கேள்வி கேட்டல் என்கிற பண்பிற்குள்ளே வருகிறது. நல்ல லாஜிக்கா தர்க்கமா QURAN ஐ படிச்சு hadees ஐ படிச்சு நடைமுறை வாழ்க்கையில இருந்து அப்படியே சிந்திச்சு சிந்திச்சு கேள்வி கேட்கக்கூடிய ஆட்களா நம்ம மாறணும்னு சொன்னா நம்முடைய மார்க்கம் தூய்மையாக மக்கள் மத்தியிலே நடைமுறைக்கு வரும். அதுதான் நோக்கம். வெறுமனே கேள்வி பதில் அவர் பெரிய ஆலிம்சா நிறைய படிச்சிருக்காரு, அவருக்கு எல்லாம் தெரியும், அதனால நீங்க எல்லாரும் போய் கேளுங்க பதில் அது இல்ல. நீங்க நான் நாலு கேட்பீங்க, ரெண்டுக்கு தெரியும், ரெண்டுக்கு தெரியாம போவோம். தெரியாம போறது மட்டும் இல்ல, சில நேரத்துல தெரியாம தவறா கூட உங்களுக்கு கைடு பண்ணி விடுக்க கூடிய வாய்ப்பெல்லாம் கூட ஏற்பட்டு விடும். ஆகையினால நம்ம எல்லாருமே ஷார்ப்பா கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பழக்கத்தை உண்டாக்கணும். உலகத்துல ஏற்பட்டிருக்கிற எல்லா முன்னேற்றங்களும், எல்லா கண்டுபிடிப்புகளும், எல்லா புரட்சிகளும், எல்லா மாற்றங்களும் எதனால் நிகழ்ந்திருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்தால் கேள்விகளால் மட்டும்தான் இந்த உலகம் இவ்வளவு பெரிய மாற்றத்தை சந்தித்திருக்கிறது. ஒவ்வொரு காரியத்தையும் கேள்வி கேட்டவங்க வழியாகத்தான், கேள்வி கேட்ட பதில் சொன்னவங்க வழியாக உலகத்துல பெரிய மாற்றம் வரல, கேள்வி கேட்டவங்க வழியாகத்தான் உலகத்துல பெரிய மாற்றங்கள் வந்துச்சு. அதனாலதான் நீங்க QURAN எடுத்து பாருங்க, நபிமார்கள் அவர்கள் செய்த பிரச்சாரங்களை பத்தி பேசும்போது அவங்க கேட்ட கேள்விகளையா அல்லாஹ் எடுக்கிறான்.
இதை போய் வணங்குறியா, அதுக்கு கை இருக்கா, அதுக்கு கால் இருக்கா, அது காது கேட்குமா, அது பார்க்குமா, அது பிடிக்குமா, அது பயன் தருமா? கேள்வி கொஸ்டின் தான். பதிலாகவும் அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஆனா நபிமார்கள் என்ன செஞ்சாங்க, ஒன்னு ஒன்னையும் கேள்வியா முன் வச்சாங்க, நீ சிந்திச்சு பாரு. அப்ப அதுல இருந்து அவங்க சிந்திக்க ஆரம்பிச்சு தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு நாம பார்க்கிற அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாமே கேள்விகளால் வந்ததுதான். உட்கார்ந்து விசிறி வச்சு வீசிக்கிட்டே இருந்தோம். என்னடா இது கையில வேற எந்த வேலையும் பார்க்க மாட்டேங்குது, வெப்பமான நேரமா இருந்தா விசு விசிறி வச்சு வீசுறதுக்கே நம்ம நேரம் பூரா செலவாயிருத, அப்ப என்னடா பண்றது அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்டான். அந்த கேள்விக்கு பிறந்ததுதான் ஃபேனு. ஒரே நைட் ஆயிட்டுனா இருட்டாயிருது, ஏழு மணிக்கு மேல எட்டு மணிக்கு மேல ஒன்னும் படிக்க முடியல, ஒன்னும் செய்ய முடியல, இருட்டுக்குள்ள என்ன வருது, பாம்பு வருதா பல்லி வருதா தெரிய மாட்டேங்குது, என்னடா பண்றதுன்னு ஒருத்தன் கேள்வி கேட்டான். அந்த கேள்விக்கு பதில் தான் லைட்டு வந்துச்சு. பெரிய கூட்டமா கூடி இருக்கிறாங்க, நான் பேசுற தொண்டையில கத்தணும்னா ஐம்பது பேருக்கு கேட்குது, நூத்தி ஐம்பது பேருக்கு கேட்க மாட்டேங்குது, என்னடா பண்றதுன்னு ஒரு கேள்வி கேட்டா கேள்விக்கு பதிலா தான் மைக்கு கிடைச்சிச்சு. இப்ப நாம வாழ்க்கையில சந்திக்கிற எல்லா மாற்றங்களும் முன்னேற்றங்களுமே கேள்வியின் விடைகள் தான் உலகத்தை நாளுக்கு நாள் மேம்படுத்தி கொண்டு முன்னேற்றி கொண்டே போகிறது. உண்மையில அறிவாளி யார் என்று நீங்கள் சிந்தித்தால் பதில் சொல்கிறவரை விட கேள்வி கேட்கிறவர்கள் தான் அறிவாளிகள். பதில் சொல்கிற கேள்விக்கு தான் பெரிய நல்ல ஷார்ப்பான ஞானம் வேணும். பதில் படிச்சுட்டு இருந்த அந்த கேள்விக்கு பிறகு இது சம்பந்தமா எங்க எந்த புக்கில் இருக்குன்னு தேடினா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு கூகுள்ல தேடினா முடிஞ்சு போச்சு. பதிலளிப்பது எளிது, கேள்வி கேட்பதற்கு தான். அரபியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஹுஸ்னு சுவாலி நிஸ்புல் இல்ம், அழகிய கேள்வி கேட்பது கல்வியில் பகுதி. ஒரு அறிவு என்பது அந்த அறிவின் பாதி எதுன்னு கேட்டா அவன் கேட்கிற கேள்வியை வச்சே முடிச்சிடலாம். எப்பா எவ்வளவு ஷார்ப்பா கேள்வி கேட்டான், இந்த கேள்விக்கு பதில கண்டுபிடிச்சு அப்படியே நிலைமையே மாறிடும் போல இருக்க, பிரச்சனையை முடிஞ்சிடும் போல இருக்க அப்படின்னு ஒரு பிரச்சனையினுடைய பாதி விஷயம் எங்க கிளியர் ஆகுதுன்னு கேட்டா கேட்கப்படுகிற நுணுக்கமான கேள்விகளில் இருந்துதான் உலகம் தன்னை விரிவடைந்து கொண்டே செல்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும் மார்க்க ரீதியாக. அதனால அல்லாஹ் எப்படி சொல்றாங்க கேட்டா, ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தோரிடத்திலே கேளுங்களுங்க. இதை கூட நம்ம ஆலிம்சாக்கள் கொஞ்சம் உல்டாவாக்கி விட்டாங்க. என்ன தெரியுமா, அல்லாஹ் என்ன சொல்ல பாத்தியா, நீ உனக்கு தெரியலையா, அஜர்த் என்ன சொல்றாரோ அவர் சொல்றது கேட்டுக்கங்க. கேளுங்கள்னு நல்லா சொல்றாங்கல்ல, கேளுங்கள்னு உடனே கேளுங்கள்ல ரெண்டு கேளுங்கள் இருக்கு, எல்லா மொழியிலையும், தமிழ்லையும் இருக்கு அரபிலையும் இருக்கு. கேட்கறதுன்னா என்ன, இப்ப நான் பேசுறேன் நீங்க எல்லாம் கேட்கறீங்க, இதுவும் கேட்கறதுதான். ஒரு பத்து ரூபா தாங்கன்னு கேட்கறேன், அதுவும் கேட்கறதுதான். வாயால கேட்கறது ஒண்ணு, காதால கேட்கறது ஒண்ணு. ஆனா ரெண்டையுமே நம்ம பேச்சுல என்ன சொல்லுவோம், கேட்கறதுன்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டுக்கும் தனித்தனி வார்த்தை இருக்கு. செவியேற்றல் அப்படிங்கிறது இருக்குது, இந்த மாதிரி இது வாயால் கேட்டல், அதுக்கு வந்து யாசித்தல் அப்படின்னு இருக்குது இருக்குது. ஆனாலும் பேச்சு வழக்குல என்ன இருக்கு, கேளு கேளுங்க அப்படின்னா வாயால கேட்டாலும் கேள்விதான், காதால கேட்டாலும் கேளு, அப்படிதான் வச்சிருக்கோம். இப்போ இந்த மொழியின் பிரச்சனையை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இந்த மார்க் அறிஞர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அல்ல என்ன சொல்ல பத்தியா, அஜர்த் சொன்னா கேளு, சும்மா தேவையில்லாம போட்டு குடஞ்சுக்கிட்டு இருக்காது. அவர் சொன்னா அப்படியே ஆமன்னா சல்லாம் நான் சொன்னீங்க அதற்கு கரெக்ட், நான் கட்டுப்பட்டுரும்னு அவர் சொல்றதை காது தாழ்த்தி கேளு என்று அதற்கு பொருள் கொடுத்து வியாக்கியானம் கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த மாதிரி வியாக்கியானம் கொடுக்குற ஆலிம்சாக்கெல்லாம் வருவாங்கன்னு தெரிஞ்சுதான் அல்லாஹ் கரெக்டா அந்த வார்த்தையை பயன்படுத்துறான். அந்த வார்த்தை எப்படி வருதுன்னு கேட்டா ஃபஸ் அலு அஹ்ல திக்ர். ஃபஸ் அலு அரபி கேளுங்கள்ல காதால் கேட்டல் அப்படின்னு சொன்னா சமி என்று அர்த்தம். இஸ்மாவு என்றால் காதால் கேளுங்கள் அர்த்தம். இஸ் அலு என்றால் வாயால் கேளுங்கள் அர்த்தம். இஸ்மா இப்ப நம்ம சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா சொல்லுவோம்ல, சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, தன்னை புகழ்ந்தவரின் புகழ்ச்சியை அல்லாஹ் செவியேற்றுக் கொண்டான், கேட்டான், காதால் கேட்டான். அல்லாஹ் வாயில கேட்டான், நம்ம சொன்னதை அல்லாஹ் கேட்டான். எப்படி கேட்டான்? அல்லாஹ் தன் செவியால் அதை கேட்டுக்கொண்டான். அப்ப இஸ்மாவு என்றால் செவியால் கேளுங்கள், காதால் கேளுங்கள், சொல்றதை அப்படியே கவனமா கேளுங்கன்னு அர்த்தம். இஸ் அலு சுவா, அந்த உருதுல சொல்லுவாங்களே சுவால் ஜவாபும்பாங்களே, கேள்வி பதில்பாங்களே, அந்த சுவாலுங்கிற சொல்லுல இருந்துதான் இசாலு. இசாலு கேள்வி கேள். அல்லாஹ் எப்படி பயன்படுத்துறான்னா, நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடத்திலே கேள்வி கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அறிந்தவர் சொல்கிறதையெல்லாம் தலையாட்டி கேட்காத, அறிந்தவர்களிடத்திலே கேள்வி கேளுங்கள். அந்த கேள்வியின் வழியாக உங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியும், சரியான வழியினை கண்டறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகிறான். இந்த நிகழ்ச்சியின் வழியாகவும் அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நம் அனைவரிடமும் மேம்பட வேண்டும்.